அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நமது ஜமாத் இஸ்லாமி இந்தின் மீது வழமையாக வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுகள் ஒன்று, இமாம்களையும் மதுஹபுகளையும் மதிப்பதாக சொல்லக்கூடிய உங்களுடைய இலக்கியங்களில் சஹாபாக்களை பற்றி குறை கூறப்படுகிறதே என்பதாகும். உண்மையில் இந்த குற்றச்சாட்டு ஆதாரமற்றது, இன்னும் சொல்ல போனால் அடிப்படையற்றது. ஏன் அடிப்படையற்றது என்று சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு செய்தியை நாம் குறிப்பிடும்போது ஒருவருடைய பேச்சிலிருந்தோ எழுத்திலிருந்தோ ஆதாரத்தை கொண்டு வர வேண்டும். அப்படி பார்க்கும்போது எந்த ஆதாரமும் கொண்டு வராமல் இவர்கள் சஹாபாக்களை குறை கூறுகிறார்கள் என்று சொல்வதுதான் அடிப்படை ஆதாரமற்றது என்று நான் குறிப்பிடுகிறேன். ஒவ்வொரு முஸ்லிமும் சஹாபாக்கள் அனைவரையும் மதிக்க வேண்டும் என்ற இரண்டு கருத்திற்கு இடமில்லை. அந்த அடிப்படையில் ஜமாத் இஸ்லாமி ஹிந்தினுடைய நிறுவனர் மௌலானா MAUDUDI அவர்கள் எழுதிய உருது மொழியில் உண்டான ஆக்கங்களை கவனித்தால், தஃஹீமுல் குர்ஆன், இதுதான் ISlam, ISlam வழங்கும் தூது போன்ற உருது மொழியில் உண்டான அந்த பத்திரிகைகளுடைய எழுத்துக்களை கவனித்தால் மௌலானா அவர்கள் சஹாபாக்களை பற்றி எவ்வளவு உயர்வாகவும் கண்ணியமாகவும் சொல்லியிருக்கிறார்கள் என்பது புரிய முடியும். அந்த அடிப்படையில் இதை எளிமையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இதோ இந்த புத்தகத்தை பாருங்கள். உத்தம சஹாபாக்கள் என்ற இந்த புத்தகம். இந்த புத்தகத்துடைய தனி சிறப்பு என்னவென்று சொன்னால், மௌலானா அவர்கள் பல நேரங்களிலே பல இடங்களிலே எழுத்திலும் பேச்சிலும் சஹாபாக்களுடைய கண்ணியத்தை பற்றி மிக விரிவாகவும் உயர்வாகவும் சொன்ன அந்த செய்திகளை மௌலானா ஆசிம் நூர் நோமானி அவர்கள் அதை ஆவணப்படுத்தி நமது ஜமாத் இஸ்லாமி ஹிந்தினுடைய ஐஎஃப்டி நிறுவனம் இதை தமிழ்படுத்தி இருக்கிறது. இது முக்கியமான சில செய்திகளை உங்களுடைய பார்வைக்கு தருகிறேன். முதலிலே சூரத்துல் அஹ்ஸாபிலே இருபத்தி இரண்டாவது வசனம், வலம்மா ரஅல் முஃமினூன அல் அஹ்ஸாப் காலு ஹாதா மா வஅதனா அல்லாஹ் வ ரசூலுஹு என்ற இந்த வசனத்திற்கு மௌலானா விளக்கம் தந்துவிட்டு முத்தாய்ப்பாக ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். இந்த வசனம் நமக்கு ஒரு அடிப்படை உண்மையை சொல்லித் தருகிறது. அதாவது ஒரு MUSLIM நம்பிக்கை கொள்வது என்பது உள தூய்மையுடன் இருக்க வேண்டும், இஹ்லாஸாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இஹ்லாஸினுடைய அடிப்படை நமுதஜாக, ஆதாரமாக சஹாபாக்கள் இருக்கிறார்கள் என்று சஹாபாக்களை உயர்வாக சொல்லியிருக்கிறார்கள். அடுத்த சூரத்துல் கஹ்ஃபினுடைய இருபத்தி எட்டாவது வசனத்தை பார்த்தோம் என்று சொன்னால், மொஸ்பின் நப்சக மால்லதீன் யதுஊன ரப்பஹும் என்ற வசனத்திற்கு மௌலானா அவர்கள் ஒரு அழகான ஒரு தெளிவுரையை தருகிறார்கள். அதிலே கண்ணியத்திற்குரிய நபித்தோழர்கள் குறைஷி தலைவர்களை விடவும் நபிகளாரிடத்திலே கண்ணியமிக்கவர்களாக திகழ்ந்தார்கள் என்று சஹாபாக்களுடைய கண்ணியத்தை உயர்த்தி பிடித்திருக்கிறார்கள். இன்னும் இது போன்ற செய்திகளை இன்னும் காண வேண்டும் என்று சொன்னால், அல் முஃமின் என்ற அத்தியாயத்தின் ஏழாவது வசனம் அல்லதீன யஹ்மிலூல் அர்ஷ் என்ற வசனத்திற்கு விளக்கம் தரும்போது, உத்தம சஹாபாக்களுக்காக அல்லாஹ்வுடைய நெருக்கமான மலக்குல் முகர்ரபீன், நெருக்கமான மலக்குகள் சஹாபாக்களுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை அறிய தருகிறார்கள். இப்படியே சொல்லிக்கொண்டு நாம் செல்லும் போது சூரத்துல் ஃபத்ஹினுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனம் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வசனத்திற்கு விளக்கம் தரும்போது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறார்கள். அல்லாஹ்விற்காக சிரம்பணிந்து சிரம்பணிந்து ஏற்பட்ட அந்த வடுவை அல்லாஹ் எப்படி குறிப்பிடுகிறான் என்று சொல்லிவிட்டு, நபித்தோழர்கள் தான் படைப்புகளிலே மிகவும் உன்னதமானவர்கள், சிறந்தவர்கள் என்ற அரிய கருத்தை சொல்லித் தருகிறார்கள். இப்படியே நீண்டு கொண்டு செல்லக்கூடிய இந்த இமாமுடைய சஹாபாக்கள் பற்றிய அரிய செய்திகளில் முக்கியமாக இரண்டு செய்தியை நான் சொல்லி முடிக்கிறேன். சூரத்துல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் குறிப்பிடக்கூடிய செய்திகள்லாம் இமாம் குறிப்பிட்டு விட்டு ஒரு அரிய பதிவை பதிவு செய்கிறார்கள். நபித்தோழர்களை குறை கூறி பேசுவதும் குற்றம் சொல்வதும் திருக்குர்ஆனின் கூற்றுப்படி பெருங்குற்றமாகும். நபித்தோழர்களை குறை கூறி பேசுவதும் குற்றம் சொல்வதும் திருக்குர்ஆன் கூற்றுப்படி மிக பெரும் குற்றமாகும் என்று பதிவு செய்கிறார்கள். முத்தாய்ப்பாக நபித்தோழர்களை வெறுப்பது பெரும் பாவமாகும் என்ற செய்தியை மௌலானா அவர்கள் ஆரம்பத்தில் நடத்தி கொண்டிருந்த தர்ஜுமானுல் குர்ஆன் என்ற தொடர் அந்த பத்திரிகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வந்த அந்த இதழிலே ஐம்பத்தி மூன்றாவது பக்கத்திலே இப்படி குறிப்பிடுகிறார்கள். நபித்தோழர்களை குறை சொல்பவன், நன்றாக கவனியுங்கள், நபித்தோழர்களை குறை சொல்பவன் என்ற ஒருமையில் சொல்லி நபித்தோழர்களை குறை சொல்பவன் என்னை பொறுத்தவரை பாவி, தீயவன் மட்டுமல்ல, அவனது ஈமானே ஐயத்திற்குரியதாகும். எவ்வளவு ஆழமான பதிவு பாருங்க. நபித்தோழர்களை குறை சொல்பவன் என்னை பொறுத்தவரை பாவி, தீயவன் மட்டுமல்ல, அவனது ஈமானே ஐயத்திற்குரியதாகும். ஏனெனில் காரணம் சொல்றாங்க பாருங்க, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என் தோழர்களை வெறுக்கின்றானோ, யார் என் தோழர்களை வெறுக்கின்றானோ அவன் என் மீதுள்ள வெறுப்பின் காரணத்தினால் தான் அவர்களை வெறுக்கிறான். பாருங்க, அல்லாஹ்வின் தூதரை வெறுப்பவன் தான் சஹாபாக்களை வெறுப்பதற்கு தயாராகி விடுவான் என்ற செய்தியை ஆழமாக பதிவு செய்திருக்கிறார்கள். அப்போ இந்த புத்தகம் நமக்கு சஹாபாக்களை பற்றி மௌலானா அவர்கள் பல்வேறு கோணங்களில் எழுத்துக்கள் மூலமாகவும் பேச்சுக்கள் மூலமாகவும் அவர்கள் கீர்த்தியை மரியாதை உயர்த்தி சொன்ன செய்திகளை இப்படி அறிய தருகிறது. இப்படிப்பட்ட இந்த தலைவரை அவர்கள் தொடங்கி இயக்கத்தில் பயணிக்கக்கூடிய ஜமாஅத் இஸ்லாமி ஹிந்த் எப்படி சஹாபாக்களை பழிக்கும் என்பதை உங்கள் முடிவுக்கே விட்டுவிடுகிறேன். நீங்கள் இதன் மூலமாக புரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் உண்மையை புரிவதற்கு நமக்கு தௌஃபீக் வழங்க போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.